பொது இடத்தில் தனது உதவியாளரை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தரக்குறைவாக திட்டிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது தஞ்சாவூரில் வேளாண்மை உணவு பதப்படுத்துதல் மற்றும் வளர்ச்சி மாநாடு கண்காட்சி மேடையில் உதவியாளரை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தரக்குறைவாக திட்டியது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது பொது இடத்தில் தமது உதவியாளரை நோக்கி ஒருமையில் பேசி ஏ எருமமாடா நீ பேப்பர் எங்கே என கோபமாக திட்டினார் மேலும் உதவியாளர் வழங்கிய பேப்பரை தூக்கி அறிந்த அமைச்சர் ஆவேசமாக நடந்து கொண்டார் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் மேடையில் தனது உதவியாளரை சபை நாகரீகம் இல்லாமல் தரக்குறைவாக திட்டிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துக்கு கண்டனங்கள் வலுத்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது